ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் வந்து எப்படி பண்ணுறது பார்க்கலாம். உங்களுக்கு வந்து அழகாக மீன் மாதிரி உங்களுக்கு வந்து பீஸ் பீஸாக நம்ம வந்து வாழைக்காயை வந்து உடையாமல் கொள்ளாமல் எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து வாழைக்காயை எடுத்துகிட்டு நல்லா பீஸ் பீஸாக எடுத்துகிட்டு அதை தண்ணியில் போட்டுக்கலாங்க. தண்ணியில் போடலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கருத்துரும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும், அதாவது ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் வரணும்னா லைட்டாக வந்து அரிசி மாவு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நம்மளால் வந்து வாழைக்காயை வந்து பெரட்டி எடுக்க முடியாது. ஸோ நல்லா வந்து கொஞ்சம் ஜெல்லி வந்து ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் போட்டுட்டு தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரில் வந்து போட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பெரட்டி போடணும். பெரட்டி போட்டு நமக்கு நல்லா லைட்டாக சவக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இறக்கிடணுங்க. இந்த வாழைக்காயை வந்து கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வரும், உடையாமையே வரும். இந்த வாழைக்காய் வந்து இந்த மாதிரி பொரிச்சிட்டு கீரை, ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் நம்ம தொட்டுட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. ரொம்ப வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். நமக்கு வந்து இந்த அரிசி மாவு ஆட் பண்ணுறதுனால நமக்கு வந்து ரொம்ப வந்து மஞ்சத்தூள்லாம் நமக்கு அந்த மேலே நிற்காமல் கொஞ்சம் லைட்டாக கிறிஸ்பியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு வந்து லைக்கும் போடுங்க. ஸோ பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். தேவையான அளவு நம்ம எண்ணெய் வந்து அதுக்கப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். வாழைக்காயை வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து அரிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக தண்ணியில் போட மறந்துடாதீங்க. அது அப்படி மறந்திங்கன்னா வாழைக்காய் வந்து கருத்துரும், நமக்கு வந்து எடுத்து செய்யறதுக்குமே வந்து நல்லா இருக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க, சீக்கிரமாக செய்யக்கூடிய டிஷ் தான். நான் ஆல்ரெடி வாழைக்காயில் எப்படி சிப்ஸ் பண்ணுறதுன்றதை நான் வந்து வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர, வேணுன்றவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.